ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். And this video is about very important. இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு கால் வந்தது. ஒரு ஆட்டோமேட்டடான ஒரு ஒரு பேங்க் கால் மாதிரி கூட தெரியல, இது ஒரு normal call like double one nine two அது மாதிரி ஒரு ஒரு கால் வந்தது.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலம் பிரபலமாகிய நடிகை Shalu Shammu தன்னிடம் மர்ம நபர் ஒருவர் செல்போனில் தொடர்பு கொண்டு கிரெடிட் கார்டு மூலம் மோசடி செய்ய முயற்சி செய்ததாக கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஸோ அதுலேருந்து கால் பண்ணதும் இந்த மாதிரி அதில் மிஷின் வாய்ஸ் கேட்குது. அந்த மிஷின் வாய்ஸில் வந்து எனக்கு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து த்ரீ லேக் ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு சம்திங் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்க, அண்ட் இது உண்மை அப்படின்னா ப்ரெஸ் ஒன், இது பொய் அப்படின்னு உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ப்ரெஸ் நைன், உங்களுக்கு வந்து நாங்கள் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. அண்ட் நான் வந்து காலையில் எந்திரிச்சதும் நான் ஆன்சர் பண்ணுற ஃபர்ஸ்ட் கால், ஓகே. ஸோ எனக்கு ஒன்றும் புரியல, பட் இருந்தாலும் நான் உடனே நைன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். Because நான் எந்த ஒரு ஷாப்பிங்கும் பண்ணல. நைன் ப்ரெஸ் பண்ண உடனே அந்த பர்சன் வந்து ஒரு ஒரு நார்த் இந்தியன் நினைக்கிறேன். அவங்க முழுசாவே லைக் இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க. பின்னாடி ஃபுல்லா ஒரு கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்ம கால் பண்ணும்போது என்ன மாதிரியான ஒரு வாய்ஸஸ் பின்னாடி கேட்டுட்டே இருக்குமோ அதே மாதிரியான வாய்ஸஸ் எனக்கு இருந்துட்டே இருந்தது ரிப்பீட் மூட்ல. அப்போ சரின்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து நான் வந்து கண்டினியூ பண்றேன். அவங்கள்ட்ட சொல்றேன், இந்த மாதிரி ஒரு கால் வந்தது, அவங்க தான் உங்களை கனெக்ட் பண்ணாங்க, அந்த ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் கால் தான் உங்களை கனெக்ட் பண்ணுச்சு இந்த டீமுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் ஏதோ ஸ்வைப் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, but which I didn't do in the first place. So என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சொன்னதும் அவங்க சொன்னாங்க, மேம் இது ஆட்டோ ஜென்ரேட்டட் கால் தான், ஸோ அப்படிதான் உங்களுக்கு கனெக்ட் ஆயிருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க, உங்க பேரு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அண்ட் I was like, டக்குன்னு எனக்கு ஏதோ சஸ்பீஷியஸா என்னமோ ஃபீல் ஆச்சு. நான் உடனே சொன்னேன், சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து சோ அண்ட் சோ பேங்க்ல இருந்து தான் கால் பண்றீங்களான்றது எனக்கு தெரியாது. You are talking about my credit card. So அப்படின்னு இருக்க பட்சத்துல எனக்கு தெரியணும், நீங்க வெரிஃபைடான ஒரு பர்சன் தான் எனக்கு தெரியணும். நான் ஆத்தரைசேஷனான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி. So let me ask you few questions. என்னுடைய கார்டுடைய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் சொல்லுங்க, அண்ட் அந்த கார்டில் இருக்க நேமும் அது என்ன அப்படின்றத நீங்க எனக்கு சொல்லுங்க. ஸோ then I know நீங்க வந்து சோ அண்ட் சோ பேங்க்ல இருந்து தான் கால் பண்றீங்க, இது உண்மையாவே என்னோட கார்டு டீட்டெயில்ஸ்க்காக தான் இந்த கால் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்கு அப்படின்றத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டேன். உடனே வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஹீஸ் ஆன்சரிங், இல்ல மேம் இது வந்து எங்களுக்கு வந்து ஆத்தரைசேஷன் இதெல்லாம் வந்து அந்த ஓவர் the கால் சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து அலோவன்ஸ் கிடையாது, ஸோ உங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்கு நீங்க இதை சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொலைட்டா தான் பேசினாங்க. நான் சொன்னேன், சி if at all நீங்க வெரிஃபிகேஷனுக்கு எப்படி நீங்க என்ன கேக்குறீங்களோ அதே வெரிஃபிகேஷனுக்கு தான் நானும் உங்களை கேக்குறேன், ஸோ பெட்டர் நீங்களும் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, இல்ல மேம் நாங்க சொல்ல மாட்டோம். எனக்கு அப்புறமா கோவம் வந்துருச்சு. ஸோ இப்படிதான் வந்து ஒருத்தங்களுக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆட்டோ ஜென்ரேட்டட் கால் கொடுத்துட்டு எல்லாரையும் ஸ்கேம் பண்றீங்களா, உங்களுக்கு எல்லாம் அசிங்கமாவே இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிட்டேன். கோவம் வந்துட்டு அதுக்கு பிறகு இந்த ஸ்கேமை நான் கொண்டு போய் கண்டிப்பா நான் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவனை திட்டிட்டு நான் வச்சுட்டேன். பட் ஆனா I really wanted to bring this to everybody's note saying, credit கார்டை பேஸ் பண்ணி இந்த மாதிரியான இந்த ஃபார்மேட்லயும் நிறைய பேர் வந்து சீட் பண்ணணுன்றதுக்காக பீப்புள் are trying. So எனக்கு இந்த விஷயம் நடந்தது, ஏதோ ஒரு விஷயத்தினால எனக்கு திடீர்னு அவங்களை கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. இல்லைன்னா உண்மையிலேயே என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா என் பேர்ல வந்து ஏதாவது லோன் ஜென்ரேட் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லைன்னா கிரெடிட் கார்ட்ஸ்ல ஸ்வைப் பண்ணியிருந்திருக்கலாம். Anything can be happen. So அதனால நம்ம வந்து every time we need to ask question. Let's say பேங்க்ல இருந்தே கூப்பிட்டு இருந்தாலுமே அவங்களோட பேர் டேட் ஆஃப் பர்த் தானே கேட்குறாங்க, ஓடிபி எல்லாம் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு இல்லாம நம்ம அவங்கள திரும்ப கேள்வி கேட்கறது உண்மையாவே ஒரு நல்ல விஷயம். ஸோ இது this is another way of scam அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ கைண்ட்லி நீங்கள் எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கணுன்றதுக்காக தான் எனக்கு நடந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய இந்த பதிவை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Be safe.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.